Abimaan பயன்படுத்திய பிறகு பூச்செடிகள் நன்றாக வளர்ந்துள்ளன. பூக்களும் அழகாகவும் தரமாகவும் மலர்கின்றன. Abimaan சொட்டு நீர் பாசன முறையில் வழங்கியதால் செடிகளின் வளர்ச்சி மேலும் சிறப்பாக உள்ளது. இந்த Abimaan ஆர்கானிக் உரத்தை பயன்படுத்திய பின்பு தெளிவான நல்ல மாற்றத்தை உணர்ந்தோம். என் பெயர் பிரகாஷ். நான் கர்நாடக மாநிலத்தில் வசிக்கிறேன். நான் பூச்செடிகளை வளர்த்து வருகிறேன். APKS organic நிறுவனத்தை போனில் பார்த்து அவர்களின் Abimaan என்ற ஆர்கானிக் உரத்தை வாங்கி என் பூச்செடிகளுக்கு பயன்படுத்தினேன். தற்போது செடிகள் மிக நல்ல வளர்ச்சியை பெற்றுள்ளன. ஒரு கேனில் 1 லிட்டர் Abimaan ஆர்கானிக் உரத்தை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து சொட்டு நீர் பாசன முறையில் வழங்கினேன். இந்த ஆர்கானிக் உரத்தை பூச்செடிகளுக்கு பயன்படுத்திய பிறகு அதன் வளர்ச்சியில் ஏற்பட்ட மாற்றத்தை நீங்களே காணலாம். செடிகள் பசுமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றன. எந்தவிதமான பாதிப்புகளும் இல்லை. முன்னதாக நான் கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தி வந்தேன். அவற்றை பயன்படுத்திய காலத்தில் செடிகளின் வளர்ச்சி மிகவும் குறைவாகவே இருந்தது. தற்போது APKS organic நிறுவனத்தின் Abimaan உரத்தை பயன்படுத்திய பின்பு முன்பை விட மிகச் சிறந்த மாற்றத்தை காண்கிறேன். Abimaan பயன்படுத்தியதால் செடிகள் நன்றாக வளர்ந்து ஆரோக்கியமாக உள்ளன. அனைவரும் இதை வாங்கி பலன் பெறுங்கள்.